ரெண்டு பசங்களுக்கு அம்மாவா ஒவ்வொரு நாளும் தூங்க போறதுக்கு முன்னாடி நான் யோசிச்சுட்டு படுக்கிற விஷயம் என்ன தெரியுமா? நாளைக்கு காலையில எப்படி டேய ஸ்டார்ட் பண்றது? அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணலாம்? அப்புறம் வந்து எப்படி ஆரோக்கியமா வந்து ஃபேமிலிய பார்த்துக்கலாம்? அப்படிதான். அது எனக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோல வந்து அதுக்கான டிப்ஸ் எல்லாம் நெறையா குடுத்துருக்கேன். பிளஸ் புது ரெசிபிய நான் ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி வந்திருக்கு அப்படின்ற எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். Hello everyone, welcome back to my channel. நான் உங்க Rathika Balaganesan. இன்னைக்கு வந்து நான் சொன்ன விஷயங்கள்லாம் பார்க்கலாமா? காலையில எழுந்திரிச்ச உடனே ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா, என் ஹஸ்பண்ட் வந்து மைலோவை வந்து வாக்கிங் கூப்பிட்டு போவாங்க. இது வந்து நாங்க வெக்கேஷன் போயிட்டு வர்றதுக்கு முன்னாடி இந்த ப்ராக்டிஸ் வந்து அதிகமா இல்ல. நாங்க யாரும் வீட்ல இல்ல அப்படின்னும் போது எவ்ரிடே வந்து பார்த்தீங்கன்னா, காலையில வாக்கிங் கூப்பிட்டு கூப்பிட்டு போயிட்டு போயிட்டு வந்து ஒன் மந்த் வந்து ஒரு ஹேபிட்டா பழகிடுச்சு. நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? நாற்பத்தெட்டு நாள், பதினோரு நாள், இருபத்தோரு நாள்லாம் எந்த விஷயத்த நம்ம பண்றோமோ, அது நம்மளோட எவ்ரிடே ரொட்டீன்ல வந்து ப்ராக்டிஸ் ஆயிடும்ன்ற மாரி, நான் ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் தான் ஒரு நல்ல எக்ஸாம்பிள். நான் சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. ஆஃபீஸ் போறதுக்கு முன்னாடி அதை ஒரு வாக் கூப்பிட்டு போயிட்டு தான் வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த டேவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம ஹோம் மேக்கரா இருந்தாலுமே வந்து எவ்வளோ வேலை இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு கஷ்டப்பட்டு எழுந்திரிச்சு வந்தோம்னா, அந்த டேவை ஸ்டார்ட் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நைட்டே உங்களுக்கான ஒரு ஒர்க்கை வந்து நீங்க என்ன ஆரம்பிக்க போறீங்க அப்படின்றத முடிவு பண்ணி வச்சுட்டு படுக்கணும். நான் எல்லா நாளும் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாவது ரீஃபில் பண்ணிடுவேன். அதாவது நம்ம கிச்சனில் ஏதாவது பாக்ஸ் காலியாக இருக்குன்னா, அதெல்லாம் வந்துட்டு எடுத்து ரீஃபில் பண்ணிடுவேன். இந்த உளுந்து பார்த்தீங்கன்னா, நான் ஊர்ல இருந்தா வாங்கிட்டு வருவேன். இங்கேயும் உளுந்து நான் வாங்கிப்பேன். அது ஒரு பாக்கெட் இருந்துச்சு. எல்லாத்தையும் ரீஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா நைட்டே வந்து இட்லிக்கு மாவு ஊற வச்சுட்டு காலையில அரைக்கிற மாதிரி பிளானு. என் கைக்கு புளிக்காது அப்படின்றதால நான் நைட்டு ஊற வச்சு அரைச்சாதான் என்னால் மாவே அரைக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி நீங்க நைட்டு வந்து அடுத்த நாள் சமையலுக்கு என்ன விஷயம் பண்ணணும் அப்படின்றத ஏதாவது ஒரு காய்கறி கட் பண்றது, இல்லது அ ஏதாவது மிளகாத்தூள் காலியானா அதை ஃபில் பண்ணி வைக்கிறது, பசங்களோட வாட்டர் பாட்டில் ஃபில் பண்ணி வைக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிடுங்க. நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நைட்டே ஊற வச்சுட்டேன். காலையில அவங்க பசங்க, ஹஸ்பண்ட் எல்லாம் கிளம்புனதுக்கப்புறம் மாவாட்டுறதுக்காக பிளான் பண்ணி அதை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி எழுந்திரிச்சு வந்த உடனே போய் டக்குன்னு கிச்சனில் நின்று செய்யறது உண்மையிலேயே ரொம்ப டஃப்பான டாஸ்க் தான். நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு பிடிச்ச மியூசிக் போட்டு விட்டுருப்பேன். இப்போ நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறதால அந்த மியூசிக் எல்லாம் கேட்காது. எனக்கு என்ன பிடிக்குமோ அதை நான் வந்து கேட்டுட்டே இருப்பேன். இல்லைன்னா ஏதாவது ஆடியோ புக்ஸ் ஏதோ ஒன்று எனக்கு பிடிச்ச மாதிரி நான் குக் பண்ணும்போது எப்போவுமே கேட்கறது நான் வழக்கமாக வச்சுருக்கேன். உங்களுக்கு அதெல்லாம் கேட்க பிடிக்காது, எனக்கு மூ மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணலான்னா, காலையிலேயே ஒரு வாக் போயிட்டு வரலாம், இல்லை மெடிடேஷன் பண்ணலாம், இல்லை எவ்ரிடே ப்ரேயர்ஸ் பண்ணலாம். ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணால் போதும், அந்த டே ஃபுல்லாக நமக்கு எனர்ஜியாக இருக்கும். இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து சொல்கிறேன். நான் எழுந்திரிச்சு வந்த உடனே ரைஸை மட்டும் அடுப்பில் எப்போவுமே வச்சுருவேன். அதுக்கப்புறம் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது வெந்துடும்.
ஏன்னா ரெண்டு அடுப்பு தான் இருக்கு இல்லையா? அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும், லஞ்ச் பண்ணணுன்றதால நான் அது ஒரு ஹேபிட்டா வச்சிருக்கேன். அ அப்போ தான் வந்துட்டு மத்த ஐட்டம்ஸ் எல்லாம் ஒரு ரெண்டு பொரியல் பண்றோம், பிரேக்ஃபாஸ்ட் பண்றோம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சைட் டிஷ் பண்றோம் அப்படின்னா, அதெல்லாம் வந்து நம்மளால பண்ண முடியுன்றதால, நான் அடுப்ப சும்மா எழுந்திரிச்ச உடனே அடுப்ப சும்மா வைக்காம, அதுல ஒரு அடுப்புல வந்து ரைஸ் போட்டுட்டு, இன்னொரு அடுப்பு அடுப்புல பால் வச்சுட்டு நான் போயிடுவேன். இப்ப இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்துட்டு இன்னைக்கு வந்து புதுசா ஒரு ரெசிபி தான் ட்ரை பண்ணியிருக்கேன். நான் லைஃப்லயே இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்றேன். ஆனா கொஞ்சம் டென்ஷன் இருந்துச்சு. ஸ்கூலுக்கு கிளம்பும்போது அவசர அவசரமா பண்ணுவோமே, ஒழுங்கா வருமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லாவே வந்துச்சு. தைரியமா நீங்க இந்த மெஷர்மென்ட் எடுத்து நீங்க பண்ணலாம். எப்பவுமே நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசையிற மாரி தான் இந்த ப்ராசஸும் ரொம்ப ஈஸி. ஒரு கப்பு அ கோதுமை மாவுக்கு ஒரு கப் ஒரு கப்பு அ ராகி மாவு போட்டு, உப்பு போட்டு, அது கூட எண்ணெய் ஊத்தி நல்லா மாவு வந்துட்டு மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தண்ணி தெளிச்சு தெளிச்சு எப்பவும் நம்ம சப்பாத்திக்கு, பூரிக்கு மாவு பிசையிற மாரி பெசஞ்சு ஒரு இருபது நிமிஷம் டைம் இருந்துச்சுன்னா, அப்படியே ச விட்டுருங்க. அது சாஃப்ட்டா இருக்கும். நம்ம அழுத்தி அழுத்தியெல்லாம் இது பிசைய வேணாம். நார்மலா ரொம்ப சாஃப்ட்டாவே பிசைஞ்சா போதும். உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியம் அப்படின்றதால, நான் வந்து இன்னைக்கு ட்ரை பண்ணியிருந்தேன். அந்த மாரி இன்னொரு டிப்ஸ் சொல்லணும் அப்படின்னா, எழுந்திருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நான் ஒரு ஹேபிட் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா, பெட்ட விட்டு என் காலு கடகடன்னு இறங்கி வந்துரும். என்னன்னா நம்ம அலாரம் செட் பண்றோம் இல்லையா? அதுல வந்து ஏதாவது நோட் மாரி பண்ணி வச்சிரணும். அதாவது எதுக்காக நம்ம அலாரம் வைக்கிறோம்? கிட்ஸோட பிரேக்ஃபாஸ்ட் பண்றதுக்கு, ஹஸ்பண்டோட பிரேக்ஃபாஸ்ட் பண்றதுக்கு, அப்படி இல்லன்னா அ ஹெல்தியான லைஃப் இருக்கிறதுக்கு, அந்த மாரி ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம நோட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா, அலாரம் அடிக்கும்போதே நமக்கு மைண்ட்ல செட் ஆயிடும். கடகடன்னு எந்திரிச்சு ஓடி வந்துருவோம். நான் எதுக்காக மெயினா எழுந்திரிச்சு வருவேன்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் வந்து அ லஞ்ச் எடுத்துட்டு போகாம போயிட்டாங்கன்னா, அவசர அவசரமா மத்தியானம் ஓடி வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டுருப்பாங்க. இதுவே வந்து இந் இப்ப இருக்கிற வெதர் இருக்கு இல்லையா? இது மாரி இருந்தா நமக்கு ஒண்ணும் தெரியாது. ஆனா இது இல்லாம ரொம்ப வின்டரா இருக்கட்டும், ரொம்ப சம்மரா இருக்கட்டும், வெயில் பயங்கரமா அடிக்கும். இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும், குளுரும் பயங்கரமா இருக்கும். அதே மாதிரி. அப்ப பாவம் அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்றதால, நான் டக்குன்னு காலையில எழுந்திருச்சு பிரேக்ஃபாஸ்ட்டும், லஞ்சும் செஞ்சுருவேன். அவங்களுக்கு ஈஸியா இருக்கும் எடுத்துட்டு போயிட்டு வர்றதுக்கு. அப்படி இல்லன்னா பாவம் மிடில் டைம்ல ஒரு ஒரு மணிக்கு எப்போ டைம் இருக்கோ பார்த்து ஓடி வரணும். அப்புறம் மீட்டிங் இருக்கா அ அப்படின்னு ஸ் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு ஏகப்பட்ட கன்ஃப்யூஸ்ட் ஆகி சில நாள் வராமயே விட்டுருவாங்க. அதுக்கு பயந்துட்டே வந்து நான் பிளான் பண்ணி செஞ்சுருவேன். எங்களுக்கும் வந்து லன்ச்ச கரெக்ட் டைம் சாப்பிடுறதுக்கு, பிரேக்ஃபாஸ்ட்ட நான் ஒரு பத்து மணிக்கு சாப்ட்டுருவேன். அதே மாதிரி ஈஸியா இருக்கும். அதே மாதிரி உங்களோட லைஃப்ல உங்களுக்கு என்ன விஷயம் மைண்ட்ல இருக்கோ, அத வந்து நீங்க அந்த ஃபோன்ல அலாரம் வைக்கும்போதே செட் பண்ணிட்டீங்கன்னா, ரொம்ப ஈஸியா இருக்கும். இது வந்து நான் ஸ்லோலி இது பழகுனது. ஒரே நாள்லலாம் ஒரு விஷயத்த பண்ண முடியாது. ஒரு ஒரு மாசம் உங்களோட கண் அலாரம் அடிக்கும்போது, ஹெல்தி லைஃப் ஸ்டைல் அப்படின்னு நீங்க போட்டிருக்கீங்க அப்படின்னா, அதுக்கேத்த மாரி எழுந்திரிச்சா தான் ஹெல்தியா புதுசா ஒண்ணு குக் பண்ண முடியும். இல்ல பொறுமையா செய்ய முடியும்னு டக்குன்னு எந்திரிச்சு வந்துருவீங்க. இது ஒரு நல்ல ஒரு டிப்ஸு. ஃபாலோ பண்ணி பார்த்தா மட்டும்தான் தெரியும், ஓ இது சூப்பராக ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. நான் இது என் லைஃப்பில் அப்ளை பண்ணதால் உங்களுக்கும் டிப்ஸாக ஷேர் பண்ணுறேன். சைட் பை சைடு பார்த்தீங்க அப்படின்னா, நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருந்தேன். அப்படியே வந்து நார்மலாக நம்ம அந்த உருளைக்கிழங்கு குருமா பண்ணுவோம்ல, சிம்பிளாக வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு போட்டு அது கூடவே வந்து நல்லா ஸ்லைஸாக வெங்காயம் வெட்டிக்கணும். போன விலாக் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஹஸ் ஒரு கத்தி வாங்கினேன் இல்லையா, அதனால் காலையிலேயே அது கத்தி எடுக்கும் போதே என் ஹஸ்பண்ட் கண்ணில் பட்டுருச்சு. நீ குடுமா, நான் வந்து உனக்கு கட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு வாங்கி அது வெங்காயத்தை வட் வெட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய நாள் புது கத்தி வாங்கும் போதெல்லாம் வந்து என் கையில் டக்குன்னு பட்டுரும் அப்படின்றதெல்லாம் பார்த்து பார்த்து அப்படின்னுக்கிட்டு இருப்பாங்க. இந்த கத்தியே பார்த்தீங்கன்னா நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே வேற கத்தி வாங்கணும் வேற கத்தி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தா சார் இப்போ தான் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்படியே இன்னைக்கு விலாகுக்குள்ளே வந்துடலாம். நான் தாளிப்பு கொடுத்துட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொதிக்க விட்டுட்டு வ ஒரு சைடில் வந்துட்டு பால், எங்களுக்கு காஃபி எல்லாம் வந்து போட்டுட்ருக்கேன். நல்லா வந்துட்டு கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்கு வந்து அது கூட சேர்த்துற வேண்டியதான். இன்னைக்கு பாப்பா வந்து கிளம்பிட்டா சீக்கிரமாக, கோலம் போடுறேன் மம்மி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கோலம் போட்டுக்கிட்டு இருந்தா. நான் சில நாள் எழுந்திரிச்ச உடனே கடகடன்னு போட்டுருவேன். இன்னைக்கு வந்து அவள் போடுறேன் அப்படின்னதால சரிம்மா போடு அப்படின்னேன். அச்சு வந்து நம்ம ஊருக்கு போகும்போது அங்கேருந்து ஒரு ரெண்டு அச்சு மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தா. அப்போவும் நான் சொன்னேன், நீ போடுவியா, போட்டால் மட்டும்தான் வாங்கி தருவேன், பத்து ரூபான்னாலும் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னேன். இல்லை மம்மி நான் போடுறேன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவள் போட்டுட்டு இருந்தா. அவளுக்கு அந்த கோலம் போடுறது ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக பண்ணுவா எப்போவுமே. ஆனால் வந்து இங்கே அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள கிட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கடகடன்னு அதை கலைச்சி விட்டு போயிடுவாங்க. ஒரு மூணு நாளைக்கு உட்காந்து ஃபீல் பண்ணுவா. சில நாளில் வந்து கலர் கோலம் போடுறப்ப தான் ரொம்ப ஃபீல் பண்ணுவா. மற்ற நாள்லையாவது சரி பரவாயில்ல அப்படின்னு விட்டுருவா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய ஊற்றிட்டேன். இதில் வந்து கடலை மாவு லைட்டாக ஊற்றுனா திக்காயிடும். பட் நான் அப்படியே வந்து கொஞ்சம் கொதிக்க விட்டேன், திக்காயிடுச்சு. பாப்பாவுக்கு மட்டும் பிரேக்ஃபாஸ்ட் இதில் கொடுத்துட்டேன். அவள் ஆல்ரெடி ஒரு பூரி வீட்டில் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பால் குடிச்சிட்டு இதையே எடுத்துகிட்டு போயிடுவா. லஞ்ச் வீட்டுக்கு வந்து சாப்பிடுவா. இன்றைக்கி பையன் வந்து ஸ்கூல் லீவ் போட்டுட்டான். அதனால் ஹஸ்பண்ட் வந்து பாப்பாவை போகும்போது ட்ராப் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னாங்க. மேடம் வந்து பால் வாங்கிட்டு மேலையும் கீழையும் கொட்டி கொஞ்சம் குடிச்சிட்டு அவளும் வந்து கிளம்பி உட்காந்தாச்சு. நான் வீடியோக்காகலாம் சொல்லலை, எனக்கும் வந்து கோவம்லாம் வரும். காலையில் எழுந்திரிச்சு வந்த உடனே ஏதாவது சின்னதாக ஒரு டென்ஷன் ஆயிட்டா கூட நமக்கு பயங்கர கோவம் வரும். பட் இப்போலாம் வந்து அப்படி பண்ணுறது கிடையாது. நம்ம வந்து சீக்கிரம் பசங்களை தூங்க வச்சுட்டு காலையில் எழுந்திருக்கும் போது தான் ஃபேமிலியே ஃபுல்லாக எல்லாரும் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரிலாக்ஸ்டாக வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், ஸ்கூலுக்கு போகிறவங்களும் டென்ஷன் இல்லாமல் போகிற மாதிரி இருக்குது. குழந்தைங்களும் கண்டிப்பாக இதுக்காக கோஆப்ரேட் பண்ணணும் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. பட் வந்து நம்மளோட கையிலையும் அந்த விஷயம்லாம் இருக்குது அப்படின்றத நான் வந்து ரியலைஸ் பண்ணுறேன்.
அதனாலேயே என்ன பண்றது, நைட்டு சீக்கிரமா தூங்க வச்சுட்டு கொஞ்சம் சீக்கிரமா நான் அவங்களுக்கு முன்னாடி ஒன் ஹவருக்கு முன்னாடி எழுந்திரிச்சிட்டேன் அப்படின்னா அன்னைக்கு டே நமக்கு வந்து சூப்பரா போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஜஸ்ட்டு உட்காந்துருப்பேன், எதுவும் செய்ய மாட்டேன் அவங்க கிளம்பி போனதுக்கப்புறம். அப்புறம் இருக்கிற வேலையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு இட்லிக்கு மாவு அரைச்சி முடிச்சுட்டு நானும் வந்து ஒரு பத்து மணிக்கு போல் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டேன். இங்கே பாருங்க, அப்பாவி மாதிரி ஒன்று பக்கத்துலேயே உட்காந்துருக்கு மைலோ. இதுவே அவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க அப்படின்னா தூங்குச்சுன்னா வந்ததுக்கப்புறம் தான் எழுந்திருக்கும், ரெண்டு மணி மூணு மணிக்கு தான். என் பையன் என்ன சொன்னான்னா, இது என்னம்மா பூரி அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கலர் பூரி, இது வந்து என்னதான் இருந்தாலும் நம்ம கிளாசிக்காக வந்து ஒயிட் கலர் பூரி தான் சூப்பர்னு சொல்லிட்டான் அப்படியே. ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குமா, கலர் தான் இப்படி இருக்கு, இந்த காம்போ சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டான். நீங்களும் ஒரு நாள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. அதோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலுக்கு. வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்பட்டீங்கன்னா கஷ்டமே படாதீங்க. இந்த நாள் இப்படியே இருக்காது, இதுவும் கடந்து போகும். Bye bye.